தடாதகை பிராட்டியாரின் பிறப்பு. மலையத்வஜ பாண்டியனும் தந்தையைப் போலவே சீரும் சிறப்புமாக அரசாண்டான். ஏழை எளியவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்தான். மூன்று நேரமும் சிவ பூஜை செய்தான். சுந்தரேஸ்வரரை வணங்கி வந்தான். அவனிடம் பெரிய குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை இருந்தமையால் மன்னர்கள் எல்லாம் அவனை பணிந்து நடந்தனர். ஆயினும் கர்வம் கொள்ளாமல் பெரியோர்களை மதித்து நடந்து வந்தான். அவன் மனைவி பெயர் காஞ்சனமாலை. மிகுந்த அழகி, நற்குணவதி. இப்படிப்பட்ட மன்னனுக்கு எல்லா பாக்கியங்கள் இருந்தும் புத்திர பாக்கியம் இல்லை. அவன் செய்யாத விரதமில்லை. தொன்னூற்றொன்பது அஸ்வமேத யாகம் செய்தான். நூறாவது தொடங்கையில் இந்திரன் வந்து தடுத்து விட்டான். ஏனென்றால் நூறு அஸ்வமேதம் செய்பவருக்கு இந்திர பதவி கிடைக்கும். தன் பதவி பறி போய்விடுமே என்ற இந்திரனுக்கு பயம். நீ ஏன் அஸ்வமேதம் செய்கிறாய் என்று மலையத்வஜனை கேட்டான். ஒரு குழந்தையை வேண்டி என பாண்டியன் பதிலளித்தான். அதற்கு புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும் என்று கூறி சென்றான் இந்திரன். அஸ்வமேதம் நின்றது. புத்திர காமேஷ்டி யாகத்தை மன்னன் வெகு சிறப்புடன் செய்தான். யாகத்தின் முடிவில் அக்னியிலிருந்து மூன்று வயது பெண் குழந்தை ஒன்று எழுந்து பட்ட மகிஷி காஞ்சனமாலையின் மடியில் வந்து அமர்ந்தது. காஞ்சனமாலையை கட்டி தழுவி கொண்டது. அக்குழந்தையை உற்று நோக்கிய காஞ்சனமாலையின் முகம் வாடியது. குழந்தையின் பேரழகுக்கு திருஷ்டி மச்சம் போல் மூன்றாவது ஸ்தனம் ஒன்று காணப்பட்டது. அப்போது காஞ்சனமாலா, கலங்காதே, பருவ வயதில் தன் கணவனை தடாதகை சந்திக்கும் சமயம் மூன்றாவது ஸ்தனம் மறைந்துவிடும் என்று அசரீரி ஒலித்தது. தெய்வ குரல் தடாதகை என்றொலித்ததால் அப்பெயரை சூட்ட பெற்றோர் தீர்மானித்தனர். தடாதகையின் அழகை வர்ணிக்க வார்த்தைகளுக்கு வலுவில்லை. குஞ்சு கால்களில் தங்க கொலுசும் தண்டையும் பட்டுப்பாவாடை சட்டை முத்து போன்ற பற்கள், குயிலை போன்ற கொஞ்சு மொழிகள், சங்கு போன்ற நிறம். மன்னன் மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. குழந்தைக்கு தடாதகை என பெயரிட்டு பாசத்தோடு வளர்த்து வந்தான். மலையத்வஜன் அவளை தன் குலம் உய்விக்க வந்த மகளாகவே எண்ணி அவளுக்கு வில் வித்தை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், போர் பயிற்சி எல்லாம் அளித்து வந்தான். மீனை போன்ற கண்கள் உடையவளாதலால் அவளுக்கு மீனாட்சி என்ற பெயர் காரண பெயராக அமைந்தது. யாகம் செய்பவர்களுக்கெல்லாம் அம்பாளே வந்து குழந்தையாக பிறக்கிறாளா? இல்லை. முற்பிறவியில் காஞ்சனமாலை செய்த புண்ணியமே மீனாட்சி மூன்று வயது குழந்தையா அவதரித்தாள். முந்தைய ஜென்மத்தில் காஞ்சனமாலை வித்யாவதி என்ற பெயருடன் ஒரு கந்தர்வ ராஜாவின் மகளாக இருந்தாள். அந்த கந்தர்வ ராஜாவின் பெயர் விஸ்வாவசு. வித்யாவதியின் இசை திறமையை கேட்டு மயங்காதவர்களே இல்லை. அவள் போட்டுக்கொண்ட நகைகள் உத்ராட்சம், பூசிக்கொள்வதோ விபூதி. வாசனை பொருட்களிலும் உலக வாழ்க்கையிலும் அவளுக்கு மிகுந்த வெறுப்பு. அவளுக்கு எப்போதும் சக்தி பூஜை செய்வதிலேயே விருப்பம் அதிகம். ஒரு தை மாத பிறப்பன்று தந்தையின் அனுமதி பெற்று கடம்பவனம் வந்து சேர்ந்தாள். எப்பாடு பட்டாவது தேவியை நேரில் பார்த்து விடுவது என்பது அவளுக்கு பிரதிஜை.
முதலில் குளத்தில் நீராடி விநாயகரை துதித்தாள். பின் நூத்தி எட்டு குடங்களில் புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து கொண்டு வந்த நீரை தேவிக்கு அபிஷேகம் செய்தாள். ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்தாள். சந்தனம், பன்னீர் போன்ற வாசனைகளால் மனம் கூட்டினாள். அதன் பின் தினமும் ஆயிரத்தெட்டு நீலோற்பல மலர்கள் கொண்டு மாலை கட்டி தேவிக்கு சூட்டி அழகு பார்த்தாள். ம்ஹும், தேவி பிரத்யட்சமாகவில்லை. காலம் பல கடந்தது. அதன் பின் கடும் விரதம் இருக்க தீர்மானித்தாள். ஒரு மாதம் வரை ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு வந்தாள். அடுத்த மாதம் இரவில் மட்டும் சிறிது உணவு உண்டாள். மூன்றாம் மாதம் யாராவது வற்புறுத்தினால் மட்டுமே சிறிது உணவு உண்டாள். நாலாம் மாதம் கீரைகளும் பழங்களுமே உணவாக கொண்டாள். ஐந்தாம் மாதம் உணவு எள்ளு பிண்ணாக்கு. ஆறாம் மாதம் அதையும் குறைத்து பார்த்தாள். எந்த பலனும் இல்லை. அப்போதும் அவள் முயற்சியை கைவிடவில்லை. ஏழாம் மாதம் வெறும் பால் மட்டும். எட்டாம் மாதம் வெறும் நீர். ஒன்பதாம் மாதம் புல்லில் உள்ள நீர். பத்தாம் மாதம் காற்று. அதன் பின் மூச்சு விடுவதும் இல்லை. ஒரு ஆண்டாயிற்று. அப்போது சிவபெருமான் தேவியை அனுப்பி வைத்தார். தேவி, மூன்று வயது குழந்தையை காட்சியளித்து என்ன வரம் வேண்டும் வித்யா என கேட்டாள். மஞ்சள் பட்டுப்பாவாடை, சட்டை, மஞ்சள் மலர்களுடன் சர்வ அலங்கார பூஷிதையாக நின்ற தேவியைக் கண்டு வித்யாவதி அடைந்த மகிழ்ச்சி கொஞ்ச நஞ்சமல்ல. விழுந்து வணங்கினாள். முனிவருக்கும் அரிதான பேராயிற்றே தேவியின் தரிசனம். எத்தனை சோதனைகளை தாண்டி வெற்றி பெற்றிருக்கிறாள் வித்யாவதி, சும்மாவா? அப்போது வித்யாவதி, இந்த உருவத்துடனே எனக்கு மகளாக பிறந்து என்னை கட்டி தழுவ வேண்டும் என கேட்டுக்கொண்டாள். அடுத்த பிறவியில் நீ பாண்டியன் மனைவியாக இருக்கையில் நீ கேட்டது நடக்கும் என அருள் புரிந்து மறைந்தாள் தேவி. அதனால்தான் தேவி மீனாட்சியாய் அவதரித்து காஞ்சனமாலை மடியில் அமர்ந்து அவளை கட்டி தழுவி கொண்டாள். தேவி மீனாட்சியாய் அவதரித்து மதுரையை ஆண்டது இறைவன் திருவுள்ளம். தான் சுந்தரமூர்த்தியாய் தேவியை திருமணம் செய்து கொண்டு வைகையை பூமிக்கு அழைக்க முடியும். அவரது பல லீலைகளுக்கு தேவியின் பிறப்பு எவ்வளவு முக்கியம் என்பது பின்னால் கேட்க கேட்க விளங்கும். அதனால் உமாதேவியை பாண்டியன் மகளாக அவதரிக்க செய்வதே இறைவனின் நான்காம் திருவிளையாடல். இந்த நான்காம் திருவிளையாடலை பக்தி சிரத்தையுடன் படிப்பவரும் கேட்பவரும் சந்தான பிராப்தி அடைவர். பாலாரிஷ்டம் நீங்கும், எல்லா பாக்கியங்களும் கிட்டும். திருச்சிற்றம்பலம்.